சித்தர்கள் சொல்றாங்க, மறு அடுப்பு கூட்டிய பண்டம். அது என்ன மறு அடுப்பு கூட்டிய பண்டம்? புளிக்குழம்பு நல்லா இருக்குதுன்னு மறுக்கா சூடு பண்ணி சாப்பிடுறது, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா இருக்குதுன்னு சூடு பண்ணி சாப்பிடுறது, சுவையாக இருக்கிறதே என்பதற்காக அதை சாப்பிட்டோம்னா அது மறு அடுப்பு கூட்டிய பண்டம், விஷம். ரெண்டாவது பத்த வச்சு சூடு பண்ணி சாப்பிடுறது எல்லாமே விஷம். அதுல சிக்கனை சாப்பிட்டா மரணத்துக்கு இம்மீடியட் டிக்கெட் வாங்கியிருக்கலாம். தட்கல்ல போட்டு வாங்குற மாதிரி சிக்கனை சாப்பிட்டோம்னா சிக்கன் வந்து அன்னைக்கு சாப்பிட்டுக்கலாம், அதுவே ஆகாதுங்கிறேன். இறந்த பிணத்தை அறுத்து கூறு போட்டு புதைப்பதற்கு இது என்ன சுடுகாடா? அதனால மறு அடுப்பு கூட்டிய பண்டம் அதுல சாப்பிடாதீங்க. அதே மாதிரி விரதம். இன்னொருத்தர் சொன்னாங்க, நான் என்னைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து சின்ன பையன்ல இருந்து காலையில சாப்பிட்டதே இல்லை. ஐயோ மக்கால், இப்படி இருக்கக்கூடாது. இரவு முழுவதும் நம்ம என்ன பண்றோம்? ஓய்வெடுக்கிறோம். ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிடுறோம். அடுத்த நாள் காலையில எட்டு மணிக்கு பன்னெண்டு மணி நேரம் உள்ள ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த நாள் முழுவதும் நல்லா இயங்கணும்னா காலையில சாப்பிடக்கூடிய உணவு எப்படி இருக்கணும்? திடகாத்திரமா இருக்கணும். சித்த இலக்கியம் சொல்லுது, அவித்ததும் முளைத்ததும் ஆயுளுக்கு விருத்தியாம். அழகான வாசகம். இல்ல வேக வைக்கிறோம் பாத்தீங்களா? அவித்ததும் ஆவியில் வேக வைப்பு சாப்பிடுறதும், முளைத்ததும் முளைகட்டிய பயிர்களும், இதை காலை உணவாக எடுத்துக்கணும். வாரத்துல ஒரு முறை இதை எடுத்துக்கணும். முளைகட்டின பயிர்களை சாப்பிட்டு பாருங்க, வீரியம் வல்லமை உருவாகும். காலையில் சாப்பிடும் உணவு அந்த நாள் முழுவதும் எனர்ஜியை கொடுக்க வேண்டிய ஒன்னா இருக்குமா? காலையில எனக்கு நேரமாச்சு, போ வேண்டாம். பட்டினி கிடந்தால் உள்ள சுரக்கக்கூடிய சுரப்பிகள், அடே நமது எஜமானருக்கு வேலை இருக்கிறது, கொஞ்ச நேரம் கழித்து சுரக்கலாம் என்று இந்த சுரப்பிகள் காத்துக்கிட்டு இருக்குமா? இயற்கை கொடுத்த கொடை. வெள்ளையாக சாப்பிட்ட சாப்பாடு நாற்பத்தி ஐந்தாவது நிமிடத்திலே செங்குருதியாக மாறும். அதிசயம் இந்த உடம்பு. ஒரு சயின்டிஸ்ட் கிட்ட போய் பாசுமதி அரிசி ஒரு மூட்டை கொடுத்துட்டு ஒரு பத்து சொட்டு ரத்தம் கொடுனா கொடுப்பானா? கொடுக்க முடியுமா? இயற்கை கொடுத்த கொடைங்க இது. அதை நம்ம சிதைப்பதற்கு நாம் யார்? அதை அந்த நேரத்துக்கு சாப்பிடணும், கொஞ்சமாவது சாப்பிடணும். முளைகட்டின பயிர்களை சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா நாள் முழுவதும். அது காலையில சாப்பிடுற உணவு நிறைய இருக்கணும், திடகாத்திரமா இருக்கணும். அந்த நாள் முழுவதும் சர்வ வல்லமையை கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கணும். அப்படிதான் எடுத்துக்கணும்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.